Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சட்டமன்றத்தில் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சீமான் சொன்னதே சொல்லியிருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். இந்த நிலையில் வந்து கூடலூர் எம்எல்ஏ வந்து எந்திரிச்சு வந்து சட்டமன்றத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அது என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வேலை வாய்ப்புகள் தர எந்த ஒரு கம்பெனியுமே இல்லை, அந்த கம்பெனியெல்லாம் வர வைக்கிறதுக்கான வேலைகளை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து எங்கள் ஊரில் கூடலூர்லேருந்து நாலு மணி நேரம் பெங்களூரு, ஒரு ரெண்டு மணி நேரம் மைசூருக்கு போய் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரணும் அப்படின்ற மாதிரி அந்த எம்எல்ஏ சொல்கிறாரு. உடனே வந்து அமைச்சர் எந்திரிச்சு பதில் சொல்றது எப்படி சொல்றாரு, பிடிஆர் தான் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எங்க கிட்ட இதுக்கான பவர் இல்ல, யாருக்கிட்ட பணமும் அதிகாரமும் இருக்கோ அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க, எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில சொல்றாரு. அந்த அரங்கமே அப்படியே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு உண்மையை பேசுற அமைச்சர்லாம் இப்படி வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியல. அவர் ஏற்கனவே நிதி அமைச்சரா இருந்தாரு, அவரை தூக்கிட்டு தான் அங்க வேற ஒரு அமைச்சரை போட்டாங்க. ஏன்னா அவரை விட நிதி தெரிஞ்ச யாரும் தமிழ்நாட்டில் இருந்ததா எனக்கு தெரியல. ஏன்னா பிடிஆரோட ஹிஸ்டரின்றது வந்து அவர் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்றது வந்து ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன்னா முரட்டு சம்பவக்காரர் அவர். ஏன்னா வந்து அவ்வளவு படிப்பாளி, அவ்வளவு மிகப்பெரிய ஒரு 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 நல்ல ஒரு ஃபைனான்சியலா அவர் அடிச்சுக்க ஆளே இல்லைன்ற அளவுக்கான ஒரு அமைச்சரை நீங்க தூக்கி போட்டீங்கனால அங்கேயே யோசனை வருது, என்ன என்ன பிரச்சனை இருக்கு இங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பிடிஆர் வந்து இப்ப சொன்ன பதிலால வந்து அப்பாவு அவர்கள் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு, இதெல்லாம் நீங்க ஏன் ஓப்பானா இங்க சொல்லணும், இதெல்லாம் நீங்க கூட கலந்து பேசிட்டு முதலமைச்சர்கிட்ட கலந்து பேசிட்டு அதை தானே நீங்க சொல்லணும், நீங்க இப்படி ஓப்பனா பேசுறீங்க, கொஞ்சம் பாசிட்டிவா பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நொந்து பேசுறாரு அவர். அவர்கிட்ட அந்த அதிகாரம் இல்ல, அவர்கிட்ட அந்த பணம் இல்ல அப்படின்றதுனால அதிக அவர் நொந்து பேசுறது வந்து இவங்களுக்கு வந்து இப்படி தெரியுது போல. இதனால வந்து இன்னும் கொஞ்ச நாள் அவருக்கு அமைச்சர் பதவி பறிப்போனால் பறிப்போகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்க.